அந்த கணவன் மனைவிட்ட வந்து சொல்றான், பாஸ் வந்து ஃபிஷிங் ட்ரிப்பு கூப்பிட்டுருக்காரு, இது வந்து ரெண்டு மூணு நாள் ஆகலாம், நீ உன்னுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வை, கூடவே மீன் பிடிக்கக்கூடிய திங்ஸையும் இன்னொரு பேக்ல பேக் பண்ணி வை அப்படின்னு. சரி, மனைவி கணவர் சொன்ன மாதிரி எல்லாம் பேக் பண்றாங்க. லாஸ்டா வந்து சொல்றான், என்னுடைய ப்ளூ கோட்டையும் நீ சேர்த்துவே அப்படின்னு. அப்ப மனைவி நினைக்கிறாங்க, மீன் பிடிக்க போறவனுக்கு எதுக்கு கோட்டு, சரி சொல்லிட்டு கணவன் சொன்ன மாதிரி எல்லாம் பேக் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ ட்ரிப் முடிஞ்சு கணவர் வீட்டுக்கு வராங்க. மனைவி கேட்கறாங்க, எப்படி இருந்து ட்ரிப், நிறைய மீன் எல்லாம் பிடிச்சிங்களா அப்படின்னு. கணவனும் ஆமா, நானும் பாசும் சேர்ந்து நிறைய மீன் பிடிச்சோம், அதை சுட்டு சாப்பிட்டோம், இதனால எனக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கலாம் அப்படின்னு. இப்போ லாஸ்டா கணவன் கேட்கறான், சரி உங்ககிட்ட அந்த ப்ளூ கோட்டை மடிச்சு வைக்க சொன்னேன், நீ ஏன் மடிச்சு வைக்கல அப்படின்னு. அவ மனைவி சொல்றாங்க, அந்த கோட்டை நான் மடிச்சு வச்சேன், ஆனா பெட்டியில வைக்கல, அந்த மீன் பிடிக்கக்கூடிய திங்ஸ் இருந்துல அந்த பேக்ல வச்சேன் அப்படின்னு. ஜென்னி தன்னோட ஷாப்பிங்கை முடிச்சுட்டு பில் பே பண்றதுக்காக பேக் ஓபன் பண்றாங்க. மேலேயே டிவி ரிமோட் இருக்கு. அப்ப அந்த கேஷியர் கேக்குறாங்க, எங்க போனாலும் டிவி ரிமோட்டை கொண்டு தான் போவீங்களா அப்படின்னு. அப்ப அதுக்கு ஜெனி சொல்றா, என் கணவரை என் கூட ஷாப்பிங் கூப்பிட்டேன், நான் ஃபுட்பால் மேட்ச் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் கோவத்துல டிவி ரிமோட்டை எடுத்துட்டு வந்துட்டேன், இந்த அங்க என்னுடைய கார்டு அப்படின்னு அவங்க ஏடிஎம் கார்டை கொடுக்குறாங்க. கேஷியர் செக் பண்ணிட்டு சொல்றாங்க, உங்க கார்டை உங்க கணவர் பிளாக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உன்னை மனைவி சொல்றாங்க, அவன் அப்படிதான் பண்ணுவான்னு தெரியும், அதனாலதான் அவனுடைய கார்டையும் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன்னு இப்ப கணவருடைய கார்டை கொடுக்குறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, இதனுடைய ஓடிபி உங்க கணவருடைய போனுக்கெல்லாம் போகும் அப்படின்னு, அதனாலதான் ஃபர்ஸ்டே போனை எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ஒரே அடியா பில் எல்லாம் பே பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுடைய டோர் லாக் ஆகிருக்கு, பக்கத்துலயே ஒரு லெட்டர் இருக்கு. அதை எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அதுல கணவர் எழுதியிருக்காரு, அன்பான மனைவியே, நான் டிவி ரிமோட்டை வீடெல்லாம் தேடி பார்த்தேன், கிடைக்கல, என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு டிவி பார்க்க போறேன், கீ என்கிட்ட தான் இருக்கு, உனக்கு கீ வேணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணி வந்து வாங்கிக்கோ அப்படின்னு. அந்த கணவரும் மனைவியும் அடிக்கடி சண்டை பிடிச்சாலும் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் அந்த கணவர் வந்து பார்ல போய் உட்காந்து நல்லா குடிக்கிறாரு, சண்டை பிடிக்கிறாரு, அங்க வார போற எல்லாருமே திட்டுறாரு, திருடுறாரு, எல்லாம் வேண்டாம் வேலையும் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இவருக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் இதை பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, எப்பா நீ ரொம்ப நல்லவன் ஆச்சு, நீ ஏன் இப்படிப்பட்ட வேண்டாம் வேலையெல்லாம் செய்யற அப்படின்னு. அப்ப இவர் சொல்றாரு, நேத்து நைட்டு என் மனைவி கிட்ட பேசிட்டு இருந்தேன், அப்போ என் மனைவி சொன்னா, இங்க மட்டும் இல்லைங்க, சொர்க்கத்துக்கும் நீங்க என் கூடவே வரணும் அப்படின்னு, அதனாலதான் சொர்க்கத்துக்கு போகாம நரகத்துக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு.